நாம் கடந்த சில வாரங்களாகவே கணித்தது சொன்னது, நாம் தமிழர் ஜோம்பிகள் கடைசியாக வந்து நிற்க போகிற இடம், கடைசியாக தாக்க போகிறது பிரபாகரன் அவர்களை தான் அப்படின்னு.
ம் பிரபாகரன் பிரபாகரன்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு நிற்பாங்க. எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு வந்து நிற்பாங்க அப்படின்னு சொன்னோம்.
ஆமாம், சீமாண்டி தான், அப்புறம் தவிர வேறு யாரும் கிடையாது அப்படின்னு வந்து நிற்பானுங்கன்னு அதே போல் நின்ட்டானுங்க.
உழுவாண்டி தான் எல்லாத்துக்கும் காரணம். நின்ட்டாங்களா?
ஆமா, பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டான், மேடையிலேயே சொல்லிட்டாங்க.
மேடையிலேவா?
மேடையிலேயே சீமா
நான் ஏதோ சரக்கு இருக்கு போட்டு இருக்கும்போது பேசுவான்னு நினைச்சேன், மேடையிலே சொல்லிட்டானா?
சரக்கு போடலையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் மேடையில தான் சொன்னான்.
ஆ அப்படியா?
ஆமாம், அது மட்டும் கிடையாது, தன்னுடைய ஆமாம் புலிகள் அபிஷியலாக கொடுத்த அந்த லெட்டருக்கு பின்னாடி எனக்கும் வேட்டைக்காரனுக்கும் அந்த மாதிரி சம்மந்தமே கிடையாது.
சரியான கிறுக்கனுங்களா? அறிக்கை வேற, பேட்டைக்காரனுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆ
ஆமாம், இந்த நாய் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. எங்கள் அமைப்புக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைங்க. இவன் வந்து பார்த்தான், ஃபோட்டோ எடுத்தான், ஆனால் நாங்கள் கொடுக்கல. வந்தான், வந்து ஆயுதத்தெல்லாம் வேடிக்கை பார்த்தான், ஆனால் அவனை தொட விடலை. அது மட்டும் கிடையாது, நீங்கள் யாரும் அவங்க கூட அண்ணன் தண்ணி பழகக்கூடாது, ஆகாரம் கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்கக்கூடாது.
ஆமாம், காசு கொடுக்கக்கூடாது,
அப்படி கொடுத்து ஏமாந்தீங்கன்னா கம்பெனி பொறுப்பு இல்லை.
எச்சரிச்சுக்கிறோம்.
ஆமாம்,
இனிமேல் யாரும் புலிகள்லேருந்து யாருமே பேட்டி கொடுக்கக்கூடாது, எச்சரிச்சுக்கிறோம்.
ஆஹா, புலிகள்னு சொல்லி சீமாண்டிக்கு எவனா சப்போர்ட் பண்ணி பேசிங்கன்னா எச்சரிக்கை அப்படின்னு இருக்கிறாங்க. தன்னுடைய கடைசி பிரம்மாஸ்திரமும் புஸ்வானமாகி விட்டதை உணர்கிறார் பதிவர் அப்படின்னு. இப்போ எங்க போய் நிற்கிறான்னா, பாப்பான் அவன் எல்லாத்தையும் சமத்துவமா பாப்பான் அப்படின்ட்டான்.
ஆஹா ஆஹா,
எப்படிப்பட்ட வரிகள்!
நம்ம சொன்னதுதான். இனிமேலும் இந்த சீமானை நம்பி அண்ணன் Tamil தேசத்தை பெற்று தந்துடுவாரு, அண்ணன் ஆட்டி கழட்டிடுவாரு, அண்ணன் நட்டு நிமித்துருவாரு, எவனா நம்பிங்கன்னு வச்சுங்க, உங்களெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதா?
அதான் ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்க பின் இணைப்புகள் என்ன, பின் ஊட்டங்கள்,
அமௌண்ட்டு தான், பொட்டன்ஷியல் தானே எல்லாம்.
அதையும் அதையும் தாண்டி ஒன்று இருக்கு.
அதுதான் இருக்கு.
அது என்னங்கிறது அந்த வீடியோ.
சொல்றது என்னன்னா, நாளைக்கு ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம். ஆம், செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள்.
இந்த அறிவிச்சிட்டாங்கல்ல,
இவரா? இவரு தெரியாத உங்களுக்கு? இவன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்தவன்.
அப்படியா?
இப்போதான் ஒரு ஆறு மாசம் எவனாவது நாம் தமிழ சேர்ந்தான்னு இது வரைக்கும் பார்த்துருக்கிறியா?
நாம் தமிழர்
அப்ப இவன் எவ்வளவு பெரிய தற்குறி, எவ்வளவு பெரிய வந்து காரியவாதின்னு பார்த்துக்கன்னு. அவ்வளவுதான்.
பொட்டன்ஷியலா?
எல்லாம் நாம் தமிழர்ல இருந்து சார சாரையா வெளில வரும்போது இவன் மட்டும் நைசாப்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து போயிட்டாங்க அங்க.
ஆமா, இவரு
இல்லை எவனுமே நீ இது வரைக்கும் உறுப்பினர் கார்டு சேர்த்துருக்காங்க, எவனாவது சேர்ந்தான்னு பாத்தியா நீ நாம் தமிழர்ல?
கணக்கு வழக்கு கொடுத்துருப்பாங்களா? இல்லை, ஒன்றும் இல்லை.
இவன் எப்படி போய் சேர்ந்தானே தெரியலப்பா.
வாழ்வுரிமை கட்சியில தோழர் இவரு வேல்முருகன் எது கூப்பிடுவாரு, வா டோல்கேட்டை உடப்போம் பாப்புல, இல்லை வா போராடலாம் வாம்பாரு. இது இதெல்லாம் டஃப்பாக இருக்கு. இதே நாம் Tamil அங்க அங்க பேசினா போதும்.
அங்க வாயிலே வேலை சொல்லலாம், வாயில அண்ணனுக்கு அங்க வாயில மட்டும்தான் வேலை கொடுக்குறாரு, இங்க கைக்குள்ள வேலை கொடுக்குறாப்புல.
ஒன்று அண்ணனுக்காக நம்ம வாய்க்கு வேலை கொடுக்கணும், இல்லை அண்ணனே வாய்க்கு தான் வேலை கொடுப்பாரு. இது மேடையில் பேசுறத சொன்னால் யாரும் தப்பாக நினச்சக்கூடாது, வேற எதுவும் கிடையாது. ஸோ இல்லை, நான் அப்புறம் ஏதாவது எடுத்து போட்டு அவங்க ஏதாவது பண்ணிடுறாங்க.
யார் என்ன ஏன் பார்த்தமா வருவப்ப? நீயே அது கேள்வி நீயே சொல்லிக்கிற, பதில் நீயே சொல்லிக்கிற, அப்புறம் சொல்லாத.
இப்போ பயமாக இருக்குண்ணே, என்னத்தையா பண்ணிட்டாங்கன்னு. சரி ஓகே, இருந்தாலும் வெறும் வாய் வேலை மட்டும் பார்த்தால் போதும், மேடை பேச்சுகளுக்கு மட்டும் அப்படின்னு இது ரொம்ப ஈஸி ஜாபாக இருக்கே அப்படின்னு சூஸ் பண்ணியிருப்பா எல்லாருக்கும்.
ம்
ஆனால் எங்கே வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? இங்கே வேல்முருகன் தோழரும் இல்லை வேல்முருகன் தோழரும் பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கொண்டவர் தான்.
பிரபாகரனே வந்ததுன்னா பிரபா இது கம்மி, நான் தான்டா பிரபாகரன். அது அது ஒண்ணு இருக்கு,
அடுத்ததுதான் அவன் ஆல்ரெடி இதை சொல்லியிருக்கான், அவன் ஆல்ரெடி இதை சொல்லியிருக்கான், ஞாபகம் இருக்கா இல்லையா?
நான் தான்டா பிரபாகரன். நான் சொல்லியிருக்காப்ல சொல்லியிருக்காப்ல.
பிரபாகரன் இருந்த இடத்தில் சீமான் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆ காசு சொல்லிட்டு காசு சொல்லிட்டு ஓடிட்டு பழதி வாங்கிட்டு.
மொத நாளே அவ்வளவுதான், மொத நாளே ஆயுதத்தை கூட சரண்டர் ஆயிருப்பான்.
ஏன்னா
வேற என்ன பண்ணியிருப்பான் அவன்?
இன்னைக்கு இந்த டைரக்டர் ஜிடி நந்துன்னு ஒருத்தர் இங்கேருந்து போனார்ல எல்லா படம் பண்றதுக்கு, அவரு கதை கதையா சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. போன உடனே நான் கிளம்புறேன்னு சொல்லியிருக்கான் ஆளு. எனக்கு பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, பயமா நான் தம்பி நம்மளாம் உடனே கிளம்பி விட்டா தம்பி, நாலு பேர் கூடி பேசியிருக்காங்க, தம்பி நம்ம உடனே கிளம்புடா, நம்ம எப்படியே தப்பிச்சிடலாம்டா, கவலைப்படாதடா, எப்படியா என்ன மட்டும் காப்பாத்துறான்.
ம் அங்க போய் அழுத கதை தான் உங்களுக்கு தெரியும், போறதுக்கு முன்னாடியே அழுத கதை தெரியுமா இல்லையா?
அந்த கதையோட இந்த கதை சுவாரஸ்யமானது.
முதல்ல படகுல கொஞ்சம் தூரம் ஏற்றி கூட்டு போயிருக்காங்க, வாந்தி வந்தே எடுத்திருக்கான். திரும்பி கொண்டு வந்து ஏ இதெல்லாம் தேராது, ஃப்ளைட்டு போட்டு அமுச்சு விடுங்க பொறுமையா, ஃப்ளைட்டு போட்டு பொறுமையாக அமுச்சு விடுங்க அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்களாம்.
இது வியாபாரம் ஆகுது அப்படின்ட்டாங்களா? அப்படியா?
ஆமாம், இப்போ ஒரு படகுல கொஞ்சம் தூரம் போனாலே இது எல்லாருக்கும் இயல்பாக இருக்கக்கூடியதான். இப்போ அதாவது கடலோர பகுதியில் இல்லாதவர்களை ஒட்டி அவங்கள தவிர வேற யாராவது வந்து இந்த மாதிரி கடலுக்குள்ளே வந்து படகுல போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டேர்ம் ஒன்று சொல்லுவாங்க, மறந்துட்டாரு.
ஆமா ஆமா.
அது அந்த டக்குன்னு எல்லாத்துக்குமே அந்த காற்று ஒத்துக்காது. சிலருக்கு வந்து உப்பு காற்று மட்டும் இல்லை, அந்த இது வந்து ஒத்துக்காது.
உப்பு காத்தா? ஓகே.
சிலருக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்குவாங்க. அப்போ அப்போ இவன் முதல்ல படகுல போகல, ஏன்னா இவனுக்கு வாந்தி வந்துருது, அது இவனுக்கு பழக்கப்படலை, அதனால தான் அவனை ஃப்ளைட்டு போட்டு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இவருக்கு தளபதி சூசை வந்து கடல்லையே வச்சுக்கிட்டு பயிற்சி கொடுத்தாரு. ஏண்டா காரு தான் ஃப்ரீயா இருக்குன்னு என்ன என்ன தேவை பேசுறான்.
இல்லை இல்லை, அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆளு எப்போ கிளம்புவோம் எப்போ போகலாம், பயமா இருக்கு, பயம் சரியான பயந்தாங்குள்ளி இது.
ம்
இது அங்கே போய் எப்படி இருந்திருக்கு நம்மளுக்கு தெரியாது.
ஏன் இவர் நம்ம சந்தோஷ் சொல்லியா, இவரு அமர்தாசன் சொல்லியா, என்கிட்ட நேரடியாக வந்து சேரலாதன் சொன்னார். எனக்கு மற்ற விஷயங்கள்ல அவர் அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து எப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று இருக்குது, இவனோட ஒரே தொல்லையாக இருக்குது, முதல்ல இவனை பொட்டி கட்டி ஊருக்கு அனுப்பி விடணும்டா அப்படின்னு விசா எக்ஸ்டென்ஷன் அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, இவன் முதல்ல கிளம்புனா போதும், முதல்ல வண்டி ஏற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி தான் சேரலாதன் அங்கிருந்து அனுப்பியிருக்காரு.
அதாவது இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் சொல்ற மாதிரி பிரபாகரனே வந்து நின்னாலும் நாங்களும் அண்ணனை தான் ஆதரிப்போமா?
ம் பிரபாகரன் தலைவர் பிரபாகரனே வந்து சொன்னால் நாம் தமிழர் தம்பி தங்கைகள் நம்ப மாட்டோம், தற்குறிகளாக தான் இருப்பீங்க.
நம்ப மாட்டீங்க ராஜா, நீங்க நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா வந்து நம்ப மாட்டீங்க.
ம் இல்லை இது
ஒன்னே ஒண்ணுதான் தம்பி, எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ஒரு சில குரூப் வந்து சீமானை சுத்தி இருக்கும்.
ம் ம்
அவனுங்க கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்னா
ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அவனுக்கு டிராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க, வெளில போனால் அவங்களுக்கு வியாபாரம் கிடையாது.
ஆமாம்,
ரெண்டு ரெண்டு விஷயம்தான். இது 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 உள்ளவன் மட்டும்தான் உள்ள இருப்பான், மிச்சம் எவனா இருந்தாலும் வெளில வந்துடுவான்.
இது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இப்போ நாம் தமிழர் கட்சி கட்டப்பட்டது என்ன, ஈ ஈழத்தில் நடந்த இறுதி போரையொட்டி அதில் திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கைவிட்டுருச்சு அப்படின்ற அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சு இவங்க அது மட்டும் இல்லாமல் ஈழத்தை பெற்று இருக்கிறோம்,
ஈழத்தை பெற்றுத் தருகிறோம், நாங்கள் முடிந்து முடிந்து போன ஈழத்தை முன்னெடுத்து செல்கிறோம்.
ம் ஈழ அரசியலை நாங்கள் வந்து முன்னெடுத்து செல்கிறோம். ஈழ அரசியலில் இவங்க ஒன்றும் முன்னெடுத்து கிழிக்க வேண்டாம். ஆல்ரெடி இப்போ வைகோ அவர்கள் இப்போ தொடர்ந்து அதை இன்னமும் பேசிட்டு தான் இருக்கிறாரு, பலரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதை சரியான வகையில் அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த அடிப்படையில் பேசிட்டு இருக்காங்க. ஏன் சிஏஏ வந்தப்போ ஏன் இங்கே இந்தியாவில் வாழ்கின்ற ஈழத்து மக்கள் வந்து அந்த சிஏஏ என்ஆர்சிக்குள்ளே வரமாட்டாங்க, இப்போ அவங்க இதனால் ஒதுக்கப்படுவார்கள், அவங்க இங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தது திமுகவும் திமுகவுடைய எம்பி இவர் திருச்சி சிவாவும் தான். வேற யாரும் அதை பண்ணல. அப்ப திமுக உள்ளிட்டு இங்க இருக்கிற கட்சிகள் அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவங்க ஒன்றும் நட்டு நிமித்த வேண்டாம். அதுவும் இல்லாம சமீபத்தில் நேற்று வந்த புலிகளுடைய அபிஷியல் அறிக்கை என்ன சொல்லுது, எங்களுடைய அரசியலை முன்னெடுத்து சொல்வதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி நாங்க கட்டப்பட்ட எங்களால் கட்டப்பட்ட அரசியல் க கட்டமைப்புகள் இருக்கு, அதை நாங்க பார்த்துக்குவோம், சீமானுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிச்சா இல்லையா?
என்ன சொல்லுது?
இப்போ இப்போ நீ எதுக்காக தான் இப்போ இப்போ இந்த கட்சி எதை நோக்கி தான் பயணப்படுது?
இல்லை நான் நாங்கள் இல்லை நான் கேட்குறேன், இந்த பதினஞ்சு வருஷத்தில் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்தை விட்டுரு, ஒரு ப இந்த கடைசி பத்து வருஷத்தில் ஈழம்னு இந்த ஆள் வாயில ஏதாவது வந்துச்சா?
ம் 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 ம்
இதாவது ஒரு வார்த்தை, இலங்கை, ஈழம், ராஜபக்சே, அகதிகள், முகாம், மக்கள் வளர்ச்சி, ஏதாவது வந்துச்சா வாயில?
இது இதை இல்லை இல்லை இதை இதை மறந்துட்டீங்க. இவன் கொஞ்ச காலம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது?
கொஞ்ச காலம் இவன் வந்து அந்த ஈழ டைலக்ட்லேயே பேசிக்கிட்டு இருந்தான் தெரியுமா, ஈழத்தமிழ பேசுற மாதிரி பேசி
ஆமாமா, என்ன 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 சொல்லுவார்கள் அப்படின்னு என்னமோ முழுசா ஈழத்தமிழரா மாறி பேசுற மாதிரியே
அப்படியே ஈழத்திலேயே இவன் பிறந்து வளர்ந்த மாதிரியும்.
நடிப்புங்க, பூரா நடிப்பு. எப்பா டேய் முடியலடா சாமி.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் இவன் பேசுகிறப்ப சீமா எதிர்த்தாப்புல தான் மூக்கு நோண்டிட்டு உட்காந்துருக்காப்புல.
ஏன் வீடியோல வருது அப்படின்னு ஏத்தாப்புல மூக்கு நோண்டுருக்கான். பக்கத்துல எலுமிச்சை வச்ச பழம் உட்காந்துருக்கான். ஏய் எலுமிச்சை வச்ச பழம் உனக்கு கிரிக்கெட் ஒரு நாளைக்கு அவனுக்கு தனி வீடியோ இருக்கு.
கரெக்டா இருக்கியா? தனி வீடியோவா?
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் பயலுக்கு இருக்கு தனி வீடியோ.
அப்படியா? எனக்கு ஒரு டவுட் ரொம்ப நாளாக இருக்குது.
ம் கேளுங்க.
அண்ணன் எல்லாரையும் வந்து நல்லெண்ணெய்க்கு வாங்க, இல்லை கடலெண்ணெய்க்கு வாங்க, செக்கு எண்ணெய்க்கு வர மாதிரி எல்லாரும் திரும்பி சைவத்துக்கு வாங்கன்னாப்புல.
ம் செக் என்னைக்கு வாங்க. ஆமாம்
ஹுமாயூன் என்னைக்கு சைவமாக மாற போறாரு, அந்த பருகானா பொண்ணு என்னைக்கு சைவமாக மாற போகுதுன்னு நான் ரொம்ப ஆவலோட இருக்கிறேன்.
இல்லை ஆமாம் ஆமாம் இது நல்ல பாயிண்ட்.
ம்
நீ தானே சொன்ன டைம் திரும்ப பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்களா ரெண்டு பேரும்.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சைவத்துக்கு திருப்பி விடு.
ரெண்டு பேர்த்தையும் திருப்பி விடு பார்ப்போம்.
நீ திருப்பி விடுறா மற்றவங்க வருவாங்க.
ஆ
அவங்கள திருப்பாம வச்சுக்கிட்டு நீ வா நீ வான்னு எப்படி வருவாங்க?
இல்லை ரொம்ப சிம்பிள். அம்பேத்கர் வந்து நான் வந்து இந்து மதத்துலேருந்து வெளியேறுகிறேன்னு அறிவிச்சார். அறிவிச்சப்ப அவர் அவருடைய ஃபாலோவர்ஸுடைய அவ்வளவு மக்களோட அவர் அறிவித்து வெளியேறினாரா இல்லையா? வெளியேறி நவயான பௌத்தம் தான் இதுக்கான தீர்வு அப்படின்னு பௌத்தத்தையும் நவயான பௌத்தத்தை நம்பி போனார் இல்லையா? இப்போ அந்த மாதிரி நீ வாயால் பேசாத, தலைவர்கள்லாம் செஞ்சு காட்டியிருக்காங்க, செஞ்சு காட்டு. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பட்டைக்கிட்டே போட்டு விட்டு வாங்க உறவே தாய்மன் திருப்பவும் வந்து என்னாரு இல்லை இல்லை
இனி இனிமே முஸ்லீமை பத்தி பேச மாட்டான் சைமாண்டி. பேச சொல்லு இனிமே.
அடுத்த வீடியோ இருக்கு அதுக்கு.
ஆ
அது அடுத்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ இருக்கு அவருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் அது நம்ம வருவோம் அதுக்கு.
அதேதான்
இப்போ இந்த கட்சி எதை நோக்கி பயணப்படுது அதுதான் கேள்வி இப்போ. ஏன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கான அரசியல் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், நீ பேசாதன்னு புலிகளும் சொல்லிருச்சு.
கட்சி கமலாலயத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. என்ன தெரியாது, அது ஆல்ரெடி போயிருச்சு. அது கமலாலயத்துல டெல்லி போயிட்டு டெல்லி மோடியை பார்க்க போயிட்டு இருக்கு.
இப்போ இப்போ இவங்களே பேச்சாளர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பிரபாகரன் அவர்களே சொன்ன நம்ப மாட்டோம்னு எதிர்த்தாப்புலான்னு உட்காந்து மூக்கு நோண்டிட்டு இருக்கேன். டக்குன்னு தம்பி இது தவறு, பேசக்கூடாது, நம்ம என்றைக்குமே அவர் வழியில தான் நம்ம பயணப்படுறோம், அவரை தான் நம்ம என்டார்ஸ் பண்ணுறோம், அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா? பூரா பையில அமுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
தம்பி பிரபாகரன் இருக்காருன்னு ஒரு சின்ன சலசலப்பு வந்தாலும் சீமான் என்ன ஆவாரு?
ம் ரெண்டு நாளைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வர மாட்டான். வேற என்ன?
பிரஸ் மீட் வர மாட்டாப்லையா? என்ன நீ ரொம்ப ஈஸியா நினைச்சிட்ட.
ஆ ஆ ஏன் என்ன
அந்த ஆளு சொன்ன போய் என்னன்னு அவருக்கு தான் தெரியும். சி அவர் உசுரோட இருக்காருன்னு தெரிஞ்சா முதல் டெட் பாடி விழுவுறது சீமானா தான் இருக்கும். பயத்துல ஏத்துருவாப்புல.
பயம் வந்தே சிவரிங்களே.
அதனால அந்த தைரியத்துல சொல்றாங்க இவங்க, புரியுதா?
உண்மையிலுமே உனக்கு இன உணர்வு இருக்கு, உண்மையிலுமே அவரை நீ மதிக்கிறன்னா நீ என்ன பண்ணிருக்க? மேடையில நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா?
என்ன உணர்வு இருக்குது?
என்ன என்ன
ஆரிய இன உணர்வு இருக்குது, பார்ப்பன உணர்வு இருக்குது தானே அவருக்கு.
யாரு? ஆமா, அது இல்லாம வருமா?
வந்துட்டா வந்துட்டா இல்ல.
அது இல்லாம வருமா? இல்லை. இப்ப இதுக்கு முன்னாடியே கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது. அப்ப நீங்க இவ்வளவு நாள் திமுகவை காங்கிரஸை எதிர்த்ததற்கான நோக்கமும் இதுவும் என்ன? ஏன்னா பிரபாகரன் அவர்களே சொன்னால் நம்ப மாட்டோம் அப்படின்னா அப்ப நீங்க யாருக்காக பேசுறீங்க?
ம்
இன்னொரு கேள்வி, அப்ப பிரபாகரன் சொன்னாலும் கேட்க மாட்டோம்னா பிரபாகரனை விட சீமான் வந்து பெரிய இவரா ஈழ அரசியல்வாதி அவரு?
அப்படிதான் தம்பி நினைச்சு, அப்படிதான் தம்பி விதைச்சு வச்சிருக்கிறாப்ல.
அப்பனா ஈழத்திற்காக சீமாண்டி பண்ணது என்ன? ரெண்டு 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 மூணு காலகட்டம்னா இங்க இருக்கிற இங்க இருக்க
கரும்புலி கிட்ட கரும்புலி கிட்ட பத்து லட்ச ரூபா போட்டது.
கரும்புலின்னு சொல்லி பத்து லட்ச ரூபா போட்டது, அவர் கரும்புலியானே தெரில.
ஆமா,
அது ஒரு அது ஒரு சைடு. நான் என்ன கேட்குறேன், இங்க இருக்கிற ஈழ மக்கள், அதாவது முகாமில் வசிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியில வேற பக்கத்து வசிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்தியாவில் வசிக்கின்ற ஈழ மக்களுக்கு இவர் செஞ்ச நன்மை என்ன? இவர் செஞ்ச மறுவாழ்வு திட்டங்களோ எதுவோ என்ன?
இவன் பேசாம இருக்கிறதே அது மறுவாழ்வு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லையா?
ஏன்னு வச்சுக்க, இவன் பேசி குட்டே குழப்பி விட்டுருவான்.
அது அவங்களுக்கு நெருக்கடி.
ஏன்னா இப்பதான் இப்போ அந்த அறிக்கை வந்து நாலு நாளைக்கு முன்னாடி நேற்று வந்துச்சுல, அந்த அறிக்கை என்ன சொல்றாங்க இப்ப கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து ஒரு உளவு ஏஜென்ட்டு, சீமானு சீமானுக்கு பின்னாடி உள்ளவங்க சி இல்ல இல்ல அது இல்ல, சீமானும் சீமானுக்கு பின்னாடி உள்ள உள்ள பின்னாடி இருக்கிற சில பேரும் சிங்கள ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிறார்கள்ங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது.
ம் ம் சீமானுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது,
ஏன்னா போர் ஈழத்துல உள்ள அந்த ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொடுக்கும்போது இது எல்லாமும் திரும்ப ஒரு கட்டமைப்பு உருவாகாம பாத்துக்கிறாங்க, இங்க உள்ள ரகசியங்களை எல்லாம் இதன் மூலியமா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்ப நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சிங்களத்துக்கு உளவு வேலை பார்க்குறீங்கன்னு சொல்றாப்புல அந்த அறிக்கையில இருக்குது.
சந்தேகம்லாம் கிடையாது. ம் ஓப்பனாகவே இருக்குது அது.
ஆமா,
சரி, இப்போ இங்கே இருக்கிற மக்களுக்கு இவன் எதுவும் பண்ணலை. ஏன் நம்ம புதுச்சேரியினுடைய முதல் பேட்ச் நாம் தமிழர், அவர் பேர் என்ன?
ஆ அது அமரதாசா, அருமைதாஸ், அருமைதாஸ் அமரதாஸ் இல்ல,
அன்புதாஸ், அருமைதாஸ். அருமைதாசன் வந்து பேசுகிறப்ப சொல்கிறாரு. ஆமாம், அருமைதாசன் பேசுகிறப்ப அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து இங்கே முகாமில் வசிக்கிற மக்களுக்கோ இவங்களுக்கோ வந்து இந்த மாதிரி என்ன இங்கே பாருங்கண்ணே, இந்த மாதிரி ட்ரெஸ் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இந்த விஷயங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வாங்க போய் கொடுத்துருவோம்னா அதுக்கெல்லாம் நான் கூப்பிட்ற வச்சுக்காத, அதை விடுங்க, அதெல்லாம் கூப்பிடுற வச்சுக்கூடாது அப்படின்னு காட்டமாக பேசுவார்.
அதை விடு, அதை அதை விடு, அதை விடு,
அவருக்கு வந்து ஈழம் இலங்கைன்னு இப்படி பேசினாலே அவர் வந்து மூஞ்சு புலிகள் அப்படின்னாலே அவர் மூஞ்சு மாறிடும்,
பதட்டமாயிடுவாப்புல. எக்ஸ்ட்ரா ரெண்டு கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாது.
தெரியாது. அப்போ
எங்க எங்க தங்குனீங்க, நீங்க யார் கூட இருந்தீங்க, எத்தனை எத்தனை பேர், ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க, காசிப் கேட்கறதா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவாங்க.
ஏன்னா அருமைதாசன் அவர்களும் தோழர் லோக ஐயப்பனும் பிரின்ஸ். அப்ப இவன் ஏதாவது அருமைதாசன் தோழர்கிட்ட பேசினான்னா அவரு லோக ஐயப்பன் தோழரை பார்க்குறப்ப, அண்ணா அண்ணா இந்த மாதிரி சீமான் பேசுறாப்லண்ணே, அப்போ அப்படிலாம் புலிகள் அந்த மாதிரி பண்ணுவாங்களாண்ணே, அப்படியா அப்படின்னு டேவிட் periyar விட்டு ஃபோன் பண்ணியோ இல்லை இவரே நேரடியாக ஃபோன் பண்ணிடுவார், தம்பி என்ன பண்றீங்க அப்படின்னு.
எவ்வளவு நேக்கா வண்டி ஓட்டி கொண்டு வந்திருக்கான் பாரு இவ்வளவு காலம். இல்ல இல்ல அவன் யார்ட்டையுமே சொல்லாம கமுக்கமா இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டா பாத்தியா?
ம் அப்போ இவன் ஈழத்துக்கும் ஒன்றும் பண்ணல. சரி, ஈழத்துக்கோ இல்லை வந்து இலங்கைக்கு நேரடியாக பயணம் பண்ணி இவன் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறான்னு ஏதாவது இருக்கிறா கேட்டானா உடனே கடவுச்சீட்டை முடக்கிட்டாங்க உறவே அப்படிமா.
இல்லையே,
சரி ரைட்டு, நான் தமிழர் கட்சியில எல்லாத்தோட கடவுச்சீட்டையுமே முடக்கிட்டாங்க, எல்லாரும் பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்கல்ல, ஏன் சீமான் சொல்லி நீங்கள் போய் அங்கே பார்க்கவோ செயல்படவோ மாட்டீங்களா?
செருப்படி விழுவோம், செருப்படி விழுவாங்க போனா சீமானுக்கெல்லாம்.
எதுக்கு? ஏற்கனவே ஒருத்தர் பழைய வீடியோ சுத்தல்ல இருக்கும், நீங்க இது நீங்க வந்து சீமானை கூட்டிட்டீங்க வாங்க அப்படின்னு ஒண்ணு செய்வாரு.
இல்ல இங்க வந்து பாருங்க,
அதுதான் வந்து யதார்த்தம். அப்ப இவன் இங்க இருக்கிற ஈழ மக்களுக்கும் பண்ணல, இல்ல ஈழத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கும் பண்ணல. இவன் பண்ணதெல்லாம் என்னன்னா, புலிகளுடைய அந்த அறிக்கையில குறிப்பிட்ட மாதிரி புலிகளின் பேரை சொல்லி, பிரபாகரன் அவர்களோட பேரை சொல்லி அமௌண்ட் பார்த்தா தவிர அவர் எதுவுமே பண்ணல
திருநெல்வேலி திருடன் என்று தந்தி டிவியால் பெரிதும் பாராட்டப்பட்ட சீமாண்டி.
சீமாண்டி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஈழம் அப்படிங்கிறது இவன் ஃபுல்லாக கல்லாக்கட்டு தான் பேசினா. திருச்சி பொறுப்பாளர் பிரபுவே என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை அவர் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரீசெண்ட் இயர்ஸாக அவன் பேசுறதே கிடையாது, ஏன்னா அங்கே வர்றது வந்து நின்றுச்சு,
பத்து வருஷம் ஆச்சுடா எனக்கு தெரிஞ்சு ஈழங்கிற காதுல கேட்டு பத்து வருஷம் ஆகுது.
அமௌண்ட் வர்றதில்ல, அதனால இவர் பேசுறது இல்லை அப்படின்ட்டாரு. இவ்வளவு தான் ஈழத்தை குறித்து சீமானுடைய நிலைப்பாடெல்லாம் கிடையாது, வியாபாரம்.
நிலைப்பாடு.
ஈழத்தை வைத்து அவன் பார்த்த வியாபாரம் தான்.
ஈழ வியாபாரி
ஈழ வியாபாரி சீமான், அதுதான் பேரு. இல்லை எப்படி சொல்லலாம், சிங்கள கூலி, சிங்கள கைக்கூலி சீமான், கூலி சீமான்.
கூலி சீமான்.
இல்லை ஏற்கனவே வந்து இந்த இளமாறன் தோழர் வந்து மேடைக்கு மேலே அடிக்க சொல்லுவார், சீமான் செய்வது அரசியல் ரீதியாக இளைஞரை காயடிக்கிற வேலை அப்படின்னு.
இவன் ஒன்றும் இல்லை, இதே மாதிரி எல்லாரையும் பேச விட்டுட்டு மூணு மாசம் கழிச்சு நாங்க தான் அப்பயே சொன்னோம்ல, சீமான் தான் பிரபாகரன், எங்க அண்ணன் தான் பிரபாகரன், நீங்க என்ன வேணா திட்டுக்கடா.
ம் ம்
என்னது எங்க தெரியுமா வந்துட்டாங்க?
தம்பி சத்யா, தம்பி சத்யா, ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
என்னது என்னது
ஒரு ரகசியம் சொல்லுமா? பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. நான் தான் பிரபாகரன்.
செருப்பு பிஞ்சிரும் ஒரே எத்து போனா ஒரு கிலோமீட்டர் அந்த போயிடுவேன். நீ தான் சீமான்.
இவன் சொல்றானா இல்லையா பாருங்க நீங்க.
இல்ல இல்ல இவங்க இப்ப எந்த லெவலுக்கு திரும்ப வந்துட்டாங்க எல்லாரும். பரவாயில்லடா, நீங்க என்ன எக்ஸ்போ, எங்க அண்ணன் வந்து போட்டோ எடுக்கல, பொய் சொன்னாரு, காசு சம்பாரிச்சாரு, நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் திமுக சலசலப்பு உண்டாக்கிருக்காருல, அது போதும்.
ம்
இது எந்த அளவுக்கு கொண்டாங்க?
என்ன சொன்னாலுமா அதான் என் உண்மை.
இல்ல இல்ல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பரவாயில்ல நாங்க என்னன்னா எங்க அண்ணனை ஏத்துக்கிறோம் அப்படின்னா, அப்ப இது வரைக்கும் வச்ச விமர்சனத்தை என்ன அர்த்தம்? இப்ப இது சொல்றதெல்லாம் யார் தெரியுமா? கூட இருக்கிற லிட்டரலி அல்ல கைகள், இந்த சாட்டு துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, இந்த இந்த சொடலை, இந்த மாதிரி பீசுங்க தான் இருக்காங்க.
ம்
இவங்க என்னைக்கும் வெளில போக மாட்டாங்க.
இல்லை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இப்படி பேசுறது இருக்குல்ல, இது இது என்ன வேலை? ஈழத்தோட அரசியலே வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல இப்படி உதற வேலை இல்லையா?
ஆமா
இப்ப இப்ப இவ்வளவு நாளா திமுக காங்கிரஸ் எதுவும் பேசுறதில்ல.
இல்ல எது அதாவது இல்ல இல்ல இவ்வளவு விமர்சனம் வைக்கும் போது எதுவும் இல்லை, விமர்சனம்னா இல்லை, நாங்க உறுதியா போராடுறோம், எங்க அண்ணன் உண்மையானவர், எங்க அண்ணன் ஈழத்துக்கு போனா எல்லாம் எல்லாத்தையும் பேசிவிட்டு கடைசியா காம்ப்ரமைஸ் வந்துடுறாங்க.
இல்ல ஒண்ணும் இல்ல. ம் ம்
அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க, எங்க அண்ணன் எங்க அண்ணனுக்காக நிப்போண்டா, என்னடா நிப்பீங்க, கேள்விக்கு பதில் சொல்றாங்க, கண்காட்டி போகலாம்.
ம் அதை விடுங்க. ம் அப்ப இவங்க பிரபாகரன் அவர்கள் போராடினதெல்லாம் ரொம்ப லேசான விஷயம் போலவும், ஏதோ சீமான் இப்போ பண்றதுதான் ரொம்ப பராக்கிரம விஷயம் போலவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இதெல்லாம் இவ்வளவு லேசாக கடந்து போறாங்கன்னு தெரியல. இப்ப சீமான் அவர்கள் கடைசியா வச்சிருந்த ஒரே ஒரு பிரம்மாஸ்திரம் என்னன்னா புலிகளும் பிரபாகரனும் தான் இல்லையா?
ம்
அவன் வந்து துவக்கா தடியான்னா பிரபாகரனா பெரியாரான்னா எல்லாத்தையும் கொண்டு நிப்பாட்டினான். கடைசியில் இப்போ புலிகள் அமைப்பே வந்து என்ன சொல்லிருச்சு அபிஷியலா, நோ நோ நோ
அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அவன் ஆனந்தம். ஆ
வேட்டைக்காரனுக்கும் அந்த பயலுக்கும் என்ன சம்மந்தம் இல்லை.
ஆமா
அவன் வந்து எந்த அவன் வந்து எந்த பயிற்சியும் நான் கொடுக்கல, அவன் பே அவன் வந்து எங்கள் பேரை சொல்லி காசு கீசு வாங்கணும்னா கொடுக்காதீங்கன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. இப்போ அதனால் அவனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ எங்கேருந்து நிற்கிறான்னா, அதை ப்ளே பண்ணுங்க.
தன்னான அவன் பார்ப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பாப்பான்.
ஆஹா ஆஹா, எப்படிப்பட்ட வரிகள்!
எப்படி மட்டும் என்ன மனுஷையா, எங்க வந்து நிக்கிறான் மாதிரி ஆளு.
எங்க வந்து நிக்கிறான் பார்த்தீங்களா?
டேய் சூப்பர்ரா தம்பி, டேய் சூப்பர்ரா.
இதுக்கு யாருக்கு யாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு சொல்லுங்க.
யாரு சொல்லணும்?
இதை வந்து ஒரு நபர் அன்றே கணித்திருக்கிறார். யாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் சொல்லுங்க?
நம்மளுக்கு தெரிஞ்ச U two Brutus தான், வேற யார் இருக்கா? ஆ யார் யார் இருக்கா?
அவரு அரசியல் மாமேதையார் அர்ஜுன் சம்பத்
ஆ அர்ஜுன் சம்பத். ஆமா ஆமா, எங்க பக்கம் வந்துடுவாருங்க.
சொன்னாரா இல்லையா? அவரை அவர் சொல்றதெல்லாம் பெருசா இது பண்ணாங்க. அவரு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து எங்க பக்கம் வந்துருக்காரு. அவரு சீக்கிரம் எங்களோட சேர்த்து சேர்த்துட்டால
வந்துட்டாப்லையா? ஏ ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் பேசுற மாதிரியே பேசுறான்யா.
என்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் காரன் தான் இது.
பாப் பாப்பா
இல்ல நான் நான் என்ன சொல்றேன், அரணியூர் அரணியூர் தானே, அரணியூர் தானே ஒரு அரணியூர்ல போய் விசாரிக்கணும்.
பாப்பா பாவமா. ஆமா அரணியூர் அரே அரணியூரம்மா இளையாங்குடிமா நம்மளுக்கு என்ன தெரியும்?
அரணியூர்ல போய் விசாரிக்கணும். இவன் அங்க நடந்த ஆர்எஸ்எஸ் ஆக்கால டவுசர் போட்டு இவன் நிக்கிறானா இல்லையா, நின்னானா இல்லையான்னு பார்க்கணும். அவனை
பாப்பான் பாவம். ஆ பாவப்பட்ட பாப்பானா?
பாப்பான், எல்லாத்தையும் சமமா பாப்பான்.
அப்படியா அப்படியா ராஜா? அப்ப என்ன
நந்தனர் இல்ல நந்தனர் இருக்கார்ல, நந்தனர் வந்து மேல இருந்து எட்டி பாக்குறானா, என்னடா சொன்ன அப்படின்னு. டேய் எப்பா சாமி.
நீ என்ன பண்ற? அந்த கல்யாணராமர் சொற்பொழி வாட்டுவாரு, அவர் வீட்டுல போயிட்டு ஒரு வாட்டி அவர் வீட்டுல கிச்சன்ல போயிட்டு ஒரு சும்மா தண்ணி குடிச்சிட்டா வந்து குடிச்சிட்டு வா, நான் ஒத்துக்கிறேன்.
ம் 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 அவெல்லாம் வேணாம் ஐயா. Tamil ஓ இந்த வாயால அதெல்லாம் சொல்ல வைக்கிறான் பாருங்க.
என்னது என்னது பேரா?
Tamil அறிஞர், ஆஹா, ஹரிஹர சர்மா, ஹரிஹர ராஜ சர்மா, அது Tamil அறிஞர்.
ஆ அச்சு ராஜாவா? ஆ ஆமா
அன்பு இளவல் யாரு?
ஆ ரங்கராஜ் பாண்டே
ரங்கராஜ் பாண்டே. எங்க எப்படி நிக்கிறான் பாருங்க வந்து.
வந்து வந்து சேர்ந்துற தம்பி, நம்மளுக்கு இதுதான் வேணும்.
எது?
நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து அதெல்லாம் பண்ணாத, ஸ்ட்ரைட்டா வா. நீ அவன் மூலியம் என்ன ஒண்ணு, நான் ஒன்னே ஒன்றா சொல்றேன், நீ கட்சியை கலந்துட்டு அங்கே போயிடு, சரத்குமார் மாதிரி போயிட்டுன்னு வச்சுக்க, ஜென்டிலா மூவ் பண்ணிக்கலாம், ஜென்டிலா பேசிக்கலாம் நம்ம.
ம்
புரியுதா உனக்கு? இங்க நின்றுட்டு தனி கூடி தனி கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு நீ வீராவேசம் பேசுற? போய் bjp யோட வா, ஆர்எஸ்எஸோட வா, பேசிக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், நீ periyar வந்து periyar னு சொல்லாத, ஈவேரான்னு சொல்லு, அதுதான் கரெக்டு.
நீ அப்படி சொல்லணும், நீ அப்படிதான் சொல்லணும்.
அப்படி சொன்னாதான் வந்து இது பேசுறது கரெக்டா இருக்கும்.
ஆமா, நீ அப்படி சொல்றதுதான் சரி, நீ அப்படியே சொல்லு. நம்ம ஏற்கனவே வந்து
தம்பி இவனெல்லாம் நம்ம எப்பயோ ஸ்பெண்ட் பண்ணியாச்சு தம்பி. இந்த ஒரு இவன் வாயால எல்லாத்தையும் ஒத்துக்குவான். நம்ம சொல்லுவோம்ல, இவனை பேச விட்டு சைலண்டா இருந்தா, சங்கிகளை பேச விட்டு சைலண்டாக இருந்தால் சறுக்கி விடுவார்கள் என்பது அவ்வளவுதான்.
சரித்திரம் இதுதான், சரித்திரத்தை நிரூபிச்சுட்டான்.
அந்த விழுந்துட்டான்ல, அவ்வளவுதான். இவ்வளவு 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 உங்க கொண்டு தள்ளுனது யாருன்னு நினைக்கிற?
யாரு?
நம்ம தான். தள்ளி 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 ஆ தள்ளி தள்ளி போய் சேர்ந்துட்டான்ல கரெக்டா.
வாழ்த்துக்கள். இது தள்ளலாம் வேணாம், அவன் ஏற்கனவே தள்ளாடி போய் அங்கதான் நிக்கிறான். சரியா? நம்ம கரெக்டா
என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சந்தோஷமான முடிவு, நான் ரொம்ப வரவேற்கிறேன்.
இது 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 ஏற்கிறோம் ஏற்கிறோம்.
இனிமேல் நம்ம வந்து ப்ரூவ் பண்ண இல்லடா, இனிமேல் ப்ரூவ் பண்ண வேணாம் பாரு.
ம் ம்
நீ சங்கி, நீ ஆர்எஸ்எஸ், நீ bjp டீமு, அவனே ஒத்துக்கிட்டான்.
சரி, இப்போ இதுக்கு வந்து கரிகஞ்சி என்ன சொல்ல போனான்? மாமா பையன் என்ன வீடியோ பார்த்து மூணு நாள் அப்ஸ்காண்டு.
மூணு நாளைக்கு காணாம போயிடுவாங்க, மூணு நாள் அப்ஸ்காண்ட், அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிளான கேள்வி. ஏன்னா பாப்பான் வந்து சமத்துவ பாப்பான்னா உங்க ஐயா அறிஞர் எச்ராஜா வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் உட்காந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி தண்ணி வாங்கி குடி இல்லையா? நம்ம அன்பு இளவல் ஹச் இது அவர் மாதிரினா
இல்லை அணை ஹரிஹர ராஜா இது ரங்கராஜ் பாண்டு
ரங்கராஜ் பாண்டே அவர் வீட்டுக்கு போ, அவரோட ஒன்றா உட்காந்து தண்ணி கிண்ணி சா வாட்டர் வாட்டர் சாப்பிடு. அதுக்கப்புறம் பாப்பான் சமத்துவமா பாப்பான் அப்படின்னு வரலாம்.
இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் தம்பி.
இல்லை இவன் பாரதி எடுத்துட்டு வரான், பாரதி பர்னிச்சரோ அடிச்சு உடச்சாச்சா இல்லையா, நீ திரும்பி திரும்பி எடுத்துட்டு வர.
இல்லை இல்லை தம்பி
இவன் திரும்பி திரும்பி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், இவனுக்கு தந்தையர் நாடுன்னு பாடினதோ ஆரிய நாடுன்னு பாடுறதோ இவனுக்கு வந்து எப்போதுமே பிரச்சனை இருக்கிறதே கிடையாது. திராவிட நாடுன்னு சொன்னாதான் இவனுக்கு எரியுது. இப்போ இவன் யார்? இவன் ஆர்எஸ்எஸ் உடைய கைகூலி.
இன்னொன்னு மூணு பர்சன்ட் இருக்கிறான், அவனை போய் அடிச்சா பாவம் இல்லையா? பாவப்பட்ட பாப்பான். அது யார் திருப்பி அடிக்க மாட்டாங்களோ அவங்கள தான் நம்ம திருப்பி அடிக்கிறோமா?
பாப்புலேஷன்ல மூணு ப நல்லா புரிஞ்சுக்கணும், பாப்புலேஷன்ல மூணு பர்சன்டேஜ் இருக்கிறவன் மீதி எல்லா அதிகார மையத்தையும் எப்படிடா பிடிச்சிருக்கிறான்னு கேட்டா வேகமா இவன் வந்து முட்டு கொடுக்குறான் பாருங்க. மூணு பர்சன்டேஜ் இருக்கிறவங்க பாஜக
ஏய் அங்கிள், பாஜக பாஜக நவருங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் நவருங்க, திமுக எங்க வாடா. ஏய் திமுக
டேய் திமுக உனக்கு இருக்குடா, என்னடா இது? இல்ல ரொம்ப சிம்பிள். இப்ப இது ரொம்பலாம் பின்னாடி இல்ல இல்ல ரொம்ப பின்னாடியே போக வேணாம்.
இல்லை, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு அனைத்து அனைத்து சாதியும் அர்ச்சகராக இருக்குல்ல, அதை மட்டும் நீ பண்ணி கொடுத்துரு, அவ்வளோதான்.
ம் ம்
நீ அதை பண்ணிட்டு நான் ஒத்துக்கிறேன், ரைட்டா? பாப்பா வந்து சமத்துவமானவன், வந்து சமமானவன், நீ என்ன சொன்ன ஒத்துக்கிறேன்.
ம் அது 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 எதுக்கு வழக்கு போட்டது யாருடா? அது யாரு எதுக்கு வழக்கு போட்டது யாரு?
ஆ
அதை விடுங்க, ரொம்ப
கேட்டா சாதியே இல்லைம்பா. அதான் அங்கே வந்துட்டானே, இவனுக்கு சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கு வந்துட்டான் அவன், bjp வந்துட்டான்.
வந்து நிற்கிறா. ஆமா, நம்ம ரொம்ப வந்து பின்னாடிலாம் போக வேணாம். பட் இருந்தாலும் இவன் நம்ம இழுத்துட்டு தான் போகிறான். ரிசர்வேஷனே எடுத்துக்கங்க, ஓபிசிக்கு கொடுக்குற ரிசர்வேஷனுக்கு எதிர்த்து போராடினவங்களாம் யார்? அதாவது உலக வரலாற்றிலேயே ஒருத்தனுக்கு வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டு போராடினவனா நம்ம பார்த்துருக்கோம்.
வழக்கு போட்டவங்க யாரு?
ஒருத்தனுக்கு இது கொடுக்காத அப்படின்னு போராடினவனை பார்த்துருக்கோம்.
போராடல, தீ குளிச்சாங்க.
தீ தீ குளிக்கிற வரைக்கும்.
அவனுக்கு கொடுக்காதீங்க, அவனுக்கு கொடுத்தீங்கன்னா வயிறு எரியுது அப்படின்னு சொல்லி தீ குளிச்சாங்க.
ம்
அது இந்த நாட்டில் தான் நடந்துச்சு.
அது அது இல்லைன்னா நீங்கள் சொன்ன முக்கியமான பாயிண்ட் அது வழக்கு போட்டது.
ம்
அதாவது ரிசர்வேஷனால தான் என்னுடைய இது வந்து வா கல்வி பாதிக்கப்பட்டது ம் அப்படின்னு
ரிசர்வேஷன்ல மெரி மெரிட்டு போகுது, ரிசர்வேஷன் கண்டவாலாம் வந்துடுறா அப்படின்னு பேசுன நீங்க.
வழக்கு போட்டது அவங்க தான். அந்த வழக்கை நீதிமன்றம் விசாரிக்குது. விசாரிச்சுட்டு வழக்கு போட்டது எப்பா ரிசர்வேஷன் வேணாம், ரிசர்வேஷனால தான் நீ பாதிப்படுத்த வழக்கு போட்ட. ஆமா நீ முதல்ல காலேஜில் அப்ளை பண்ணி அப்படின்னா, இல்லை நான் அப்ளை எல்லாம் பண்ணல, அப்ளையே பண்ணல அந்த பொண்ணு. ஆனால் ரிசர்வேஷனால தான் என்னுடைய வாய்ப்பு பறிபோச்சுன்னு வழக்கு தொடுத்தது ரிசர்வேஷனுக்கு எதிராக. இந்த கூத்தெல்லாம் யார் நிகழ்த்துனது? அந்த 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 பொண்ணு வந்து யாரு?
இல்லை
அது ஒரு பாப்பான் தானே, பாப்பாத்தி தானே. அதெல்லாம் சொல்ல மாட்டான். இந்த பாப்பான் சமத்துவமா பாப்பான் அப்படியே காதுலயே.
இல்லை இல்லை இன்னொன்று சொல்றான், போற போக்கில் இன்னொன்று சொல்றான். வந்து த தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க periyar தான் படிக்க வச்சாரா? கேரளாவில் அவர் தான் படிக்க வச்சாரா? ஆந்திராவில் அவர் தான் படிக்க வச்சாரா? டெல்லியில் அவர் தான் படிக்க வச்சாரா? குஜராத்தில்? தம்பி அங்கெல்லாம் யாரும் படிக்க வச்சாலும் எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் படிக்க வச்சது periyar தான், சரியா?
போகிற பக்கம் இன்னொன்று வேற வந்து ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் வந்து இந்தியா முழுக்க வாங்கி கொடுத்தது திராவிட கட்சிகள் தானா? periyar தான் வாங்கி கொடுத்தாரா? ஆமாண்டா, periyar தான் வாங்கி கொடுத்தாரு. முதல் முதலில் முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா முதல்ல சட்ட திருத்தம் வந்து periyar தான் போராடி பண்ணாரு.
அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முதல் சட்ட திருத்தம்
வேற எவன் பண்ண இந்தியாவில்? periyar தான் போராடி ரிசர்வேஷன் வந்து கல்வியின் அடிப்படையில் கொடுக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுத்தது periyar தான். அது இந்தியா முழுக்க அமலானது. அப்ப யார் வாங்கி கொடுத்தா கல்வி ரிசர்வேஷனை? அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஓபிசி ரிசர்வேஷன் வந்து இந்தியா முழுக்க எல்லாமே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓபிசி ரிசர்வேஷன் இருந்துச்சு. அதை இந்தியா முழுக்க பெற்று தந்தது திமுக தான். போன வருஷமா அதுக்கு முதல் வருஷமா
திராவிட இயக்கங்கள் தான் அதுக்கு இதுக்கு மருத்துவத்துக்கு
மருத்துவத்துக்கு இருபது இருபத்தி ஏழு பர்சன்ட் இந்தியா முழுக்க வாங்கி கொடுத்தது. என்ன இதெல்லாம்? இப்போ இப்போ இது இதை விட periyar தான் வாங்கி கொடுத்தாரு.
டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இதெல்லாம் அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
பைத்தியக்காரனாயா?
இதெல்லாம் அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
தெரியும்.
தெரியும், அவன் தெரிஞ்சதான் பேசுறான்.
இல்லை, இது சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லை,
ஏன்னா இல்லை இல்லை ஏன் தெரியுமா? சங்கினா சக நண்பன், அறிஞர் எத்திராஜானா இதெல்லாம் பேசிதான் ஆகணும்.
அவ்வளோதான்.
இது மட்டும் கிடையாது, அடிக்கடி தினமலம் ஆபீஸ் பக்கமும் துக்ளக் ஆபீஸ் பக்கமும் ஒதுங்குறான். யார் சொன்னது தெரியுமா?
அது சொன்னா
ஜெகதீச பாண்டியன் சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அவர் அஞ்சு பக்கத்து சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் அவர் இன்னும் சொல்லுவார். அவர் பேட்டி எடுத்தா, ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் கூட இருந்தவர், அவருக்கு எல்லாமே தெரியும்.
அவர் நிறைய சொல்லுவார். ஆமா.
அதனால கூடிய சீக்கிரம் அவர் வந்து பேசுவார்னு எதிர்பார்க்குறேன்.